Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இப்போ நாம் Tamil eluthukkal பாடம் இரண்டு புள்ளி மூன்று ஆவரிசை எழுத்துக்களை டெஸ்ட் வைக்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்த பாடங்களை நல்லா பயிற்சி எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரி பயிற்சி எடுத்திருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, நான் உங்ககிட்ட இந்த இடத்துல எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த எழுத்துக்களை வரிசையாக காமிச்சா ஒரு ஒரு எழுத்துக்களையும் நீங்கள் சரியான உச்சரிப்போட சொல்லணும். அதுதான் எனக்கு தேவை. நீங்கள் யோசிச்சு கூட சொல்லுங்கள், பரவாயில்லை, ஆனால் தவறாக மட்டும் படிக்கக்கூடாது. நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறதும் அதுதான். உங்களுக்கு இந்த எழுத்தோடைய உச்சரிப்பு என்னன்னு தெரியலையா, யோசிச்சுட்டு கூட சொல்லுங்கள், ஆனால் சரியாக தான் சொல்லணும், தவறாக சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் எப்போ தவறாக படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது தொடர்ச்சியாக அதே மாதிரி தவறாகவே படிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆரம்பத்திலேயே அதை நாம் சரி செஞ்சே ஆகணும். ஓகே, ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா கூட நான் சொல்கிற ஸ்பீட்லையாச்சும் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? இப்போ நான் ட்ரை பண்ணுறேன். நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டேன், அவங்க வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட, ஜஸ்ட் பாஸ் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சால் கூட எந்த அளவுக்கு அவங்களால படிக்க முடியும் அப்படின்றத நான் படித்து காமிக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட் கவனிங்க. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. என்னோட அனுபவத்தில் ஆவரேஜாக கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே கூட இந்த ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வந்து சொல்ல சொல்லும்போது இந்த அளவுக்கு ஸ்பீடில் சொல்லுவாங்க. அப்போ இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் படித்து முடிக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டி செகண்ட், ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அவங்க இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் அழகாக சொல்லி முடிச்சிடுவாங்க. முக்கியமான விஷயம், தவறாக படிக்கக்கூடாது. நீ நான் என்ன மாதிரி நான் யோசிச்சு கூட சொல்லுங்கள், ஆனால் சரியான எழுத்தை சரியான உச்சரிப்போடு தான் படிக்கணும். ஓகே, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க எப்படி படிப்பாங்க அப்படின்றதையும் படித்து காமிக்கிறேன். அதுக்கான டைம் என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாம். க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந.
இது வந்து கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்க இந்த ஸ்பீடில் படிப்பாங்க. அப்போ ஏறக்குறைய ஒரு இருபது செகண்ட், இருபத்தோரு செகண்ட், ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு செகண்டு தான் டைம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது அர்த்தம். ஒரு சிலர் நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த எழுத்தை பார்த்த உடனே யோசிக்க தேவையில்லை, சாருன்னு வேகமாக படிச்சிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களால் எவ்வளோ வேகமாக படிக்க முடியும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ரெடி? க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. ஏழு செகண்டு தான் இருக்குது இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் படித்து முடிக்கிறதுக்கு. அப்போது நீங்கள் என்ன செய்யலாம்னா இதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும். உங்களால் அந்த ஒரு ஃபிஃப்டி செகண்ட் ஆகுது, ஒரு ஒரு நிமிஷம் ஆகுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அர்த்தம். ஒருவேளை ஒரு முப்பது செகண்டுக்குள்ளேயே சொல்ல முடியுதுன்னா குட், ஓகே. உங்களால் ஒரு பத்து செகண்டுக்குள்ளே இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் முடிக்க முடியுதுன்னா உங்களோட உங்களுக்கு இந்த எழுத்துக்களுடைய அந்த அமைப்பு, அதோடைய சவுண்டு நல்லா பதிஞ்சிட்ருக்கு மனசில் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கலாம். யாரால் பத்து செகண்டுக்குள்ளே சொல்ல முடியுதோ அடுத்தடுத்த லெசன் பாருங்கள், ரொம்ப வேகமாக நீங்கள் கற்றுக்கலாம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. உங்களால் பத்து செகண்டுக்குள்ளே அனுப்ப முடிஞ்சிடுச்சு அப்படின்னா இதுக்கு முந்தின லெசன் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு இது ஸ்லோவாக தான் படிக்க முடியுது, இன்னும் புரிதல் வரல அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனியாக ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு நான் சொல்கிறத கேட்டு கேட்டு சத்தமாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், அந்த ஒரு ஒரு எழுத்துக்கான உச்சரிப்பு உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். ஓகே, இந்த எழுத்துக்களை வரிசையாக படித்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. இந்த லெசனில் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். ஏற்கனவே நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக எழுதியிருப்பீங்க இல்லைங்களா, அதையுமே கூட ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுங்கள், நான் செக் பண்ணிக்கிறேன். கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கணும். நான் உங்களுக்கு வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த மூக்கு வச்சு எழுதுறது, எல்லா எழுத்துக்களையும் ஒரே அளவில் எழுதுறது, கோட்டுக்கு மேலே எழுதுறது, வரிசை எழுதுறது, இதெல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அழகாக எழுதுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.